அப்படியே இருங்க.
அப்படின்றதுல எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. ஆக்சுவலாக சின்ன வயசுலேருந்தே ஒரு ஒரு பொண்ணும் சரி, ஒரு ஒரு பெண்களும் சரி, இதை அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆக்சுவலாக முன்னாடியை விட இப்போ எவ்வளவோ பரவாயில்ல, எல்லாரும் வெளியில் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதை ஒரு அவேர்னஸாக க்ரியேட் பண்ணி கார்த்திக் இப்போ வந்து அதை டைரக்ட் பண்ணியிருக்காரு. உண்மையிலே நான் நடிக்கும்போது இவ்வளோ இது வருமான்னு தெரியல. ஆக்சுவலாக பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப பிரமிப்பாக இருக்குது, கண்ணிலேருந்து தண்ணி தான் வந்துச்சு. ஸோ அதில் நடிச்சிருக்க தீபாக்கும் சரி என்னுடைய வாழ்த்துக்கள். கார்த்திக் மேலும் மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள். Congratulations to the whole team. Thank you.
சின்ன திரையில் கலக்கி கொண்டிருக்கும் திரு கலக்கல் சந்துரு அவர்களை மேடைக்கு வரவேற்கிறோம். Welcome Miss Sakthi Rao to stage please. நம்ம படிக்கும் போதுல இருந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து வினா விடைத்தாள் அப்படிங்கிறது நம்ம கிட்ட ஒரு மறு விஷயம். சோ இந்த விடைத்தாளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் விடைத்தாள் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக இது மாதிரி ஷார்ட் ஃபிலிம் வந்து நம்ம எடுத்துகிட்டு தான் இருக்கோம், பார்த்துட்டே இருக்கோம். ஆனால் அப்போ இருக்க தப்புகள் குறைஞ்சிட்டு இருக்கு. பட் இன்னைக்கு என்னன்னா எல்லா இடத்துலையும் நடந்துட்டு இருக்கு. பட் நிறைய பெண்கள் இது வந்து ஓப்பன் அப்பாக இன்னைக்கு வந்து சோஷியல் மீடியாவில் வராங்க, இந்த மீட்டூ பிரச்சனையில கொண்டு வராங்க. நம்ம ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் எனக்கும் ரெண்டு பெண் குழந்தைகள் தான். பட் எல்லாருக்குமே அந்த பெண்கள் பெண் குழந்தைகள் இருந்தாலும் இந்த வேலை எல்லா டிபார்ட்மெண்ட்லும் இந்த தப்பு தவறுகள் நடந்துட்டு இருக்கு. பஸ்ஸாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, எங்கேயும் அந்த பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கு. அதை தவிர்க்க முடியுமான்னு தெரியல. ஓப்பன் அப்பாக நம்ம தைரியமாக பேசுகிறோம். இன்னைக்கு பெண்களுக்கு ரொம்ப தைரியம் ஜாஸ்தியாகிடுச்சு. அவங்க ஓப்பன் அப்பாக கொண்டு வரணும். ஆஹ் குற்றங்களை வந்து தவிர்க்க முடியாது, குறைக்கப்படலாம். அப்படிதான் ஒரு படம் வந்து வந்துச்சு. ஆக்சுவலாக டெல்லியிலலாம் இந்த மாதிரி ரெட் லைட் ஏரியா வந்துட்டு இருந்துச்சு. அப்போ குறைகள் கல்கட்டாலலாம் குறைகள் வந்து தவறுகள் குறைக்கப்படும். ஸோ அது மாதிரி விஷயங்கள் வரும்போது இது மாதிரி பிரச்சனைகள் கண்டிப்பாக நடக்காது. கண்டிப்பாக நம்ம கல்ச்சர் வந்து அதை ஒத்துக்க, அந்த விஷயத்தை வந்து ஏற்றுக்காது, கொண்டு வர போட முடியாது. ஓப்பனப்பாக பெண்கள் கொண்டு வரதும் ஓப்பனப்பாக சொல்கிறதுல அந்த குறைகள் வந்து இப்போ இருக்க ட்ரெண்டில் வந்து தைரியமாக வராங்க, ஓப்பனப்பாக இருக்காங்க. ஸ்கூல்ஸில் வந்து செக்ஸ் எஜுகேஷன் வந்து அந்த செக்ஸ்ன்ற வார்த்தை சொன்னாலே நிறைய பேர் வந்து முகத்தை சுளிக்கிற மாதிரி இருக்காங்க. இது மாதிரி படங்கள் பார்க்கும்போது அதெல்லாம் பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் சின்ன குழந்தைலேருந்து அந்த பேட் டச் குட் டச் எல்லாம் இப்போ இப்போ ஜனநாயகம் வரப்போகிற விஜய் சாரோட படமே அதோட மெயின் மெயின் கருத்து அதுதான், அந்த குட் டச் பேட் டச் தான். அந்த தெலுங்கு படம் பாலையா சார் பண்ணார்ல, அது ஸ்கூல்ஸில் எவ்வளோ ஸ்கூல்ஸில் அந்த எஜுகேஷன்ஸ் வந்து கொண்டு போய் பெனிட்ரேட் பண்ணுறாங்களோ அதெல்லாம் தவறுகள் வந்து குறைக்கப்படும். ஆனால் அந்த மாதிரி ஸ்கூல்ஸில் விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. பட் குழந்தைங்களுக்கு ஃபீட் பண்ணணும், சின்ன வயசுலேருந்தே அப்பா அம்மா உட்கார வைக்கணும். ஒரு ஏஜுக்கு அப்புறம் மடியில் உட்காரக்கூடாதுன்னு ஒரு ஒரு விஷயம் இருக்குது. அது அப்பா மடியாக இருந்தாலுமே தவறு தான். பட் அந்த சென்சிட்டிவான விஷயத்த குழந்தைங்களுக்கு ஃபீட் பண்ணணும். அது இல்லை அப்பா பேரண்ட்ஸாக இருக்க நானாக இருந்தாலும் சரி நீங்களாக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்டேஜில் வந்து அது வந்து குழந்தைங்களோட மைண்டில் அது பண்ணணும். குழந்தைங்களுக்கு குட் டச் பேட் டச் எதுன்றது சொல்லிக் கொடுக்கணும். இன்னைக்கு காலகட்டத்தில் ரொம்ப அவசியம். இண்டிவிஜுவலாக ஒரு ஆறு வயசு குழந்தை இல்லை அஞ்சு வயசு குழந்தைலேருந்து அதை நீங்கள் ஃபீட் பண்ணணும். அது தவறான விஷயமே கிடையாது. ஒவ்வொரு பேரண்ட்ஸும் கற்றுக்கணும். அப்போ தான் அந்த பேரண்ட்ஸாக இருக்கும்போது குழந்தைங்க தனியாக இண்டிவிஜுவலாக சில விஷயங்களை ஃபேஸ் பண்ணி வந்து ஓப்பன் அப் அவங்ககிட்ட சொல்லுவாங்க. அது நிறைய பேர் பண்ணுறாங்க ஸ்கூல்ஸ்லையும். கார்த்திக் பற்றி சொல்லணும்னா, சமீபத்தில் நான் மீட் பண்ணேன் கார்த்திகை. மீட் பண்ணி சரி ஷார்ட் ஃபிலிம் ஒன்று விடைத்தாள் இன்விடேஷன் நல்லா இருந்துச்சு சொன்னார். பட் என்ன ஒரு புதுசாக, ஆனால் அந்த ஒரு காலகட்டம் குறைஞ்சிச்சு ஷார்ட் ஃபிலிம். கார்த்திக் சுப்புராஜ் சார்லாம் பண்ணும்போது இருந்துச்சு, அது இப்போ கொஞ்சம் டவுன் ஆகிடுச்சு. நல்ல கண்டென்ட் எடுத்திருக்காங்க. நடித்த தீபாக்காவும் சரி, நேத்ரன் தீபா அவங்களும், அப்புறம் அந்த மெயின் கேரக்டர்ஸ் பண்ண அவங்க பேர் எனக்கு சரியாக தெரியல, சிந்துஜா, ஜீவிதா, இன்னொரு குட்டி பாப்பா, ஓகே, மூணு பேருமே மூணு கேரக்டர் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. ஃபீமேல் சென்ட்ரிக்காக இருந்ததில் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த ஆஃபீஸில் ப்ளே பண்ண அவங்களும் சரி, ஸ்கூல்ஸில் ப்ளே பண்ண அந்த அந்த கேரக்டர் ப்ளே பண்ண ஹீரோயின் ரொம்ப நல்லா பண்ணாங்க. என்னென்னா ஏதாவது ஒரு ஷார்ட் ஃபிலிம் இருக்கும், ஒரு குறைகள் இருக்கும், கேமரா, மியூசிக், நடித்தவங்க யாராவது இருக்கும், எல்லாமே ப்ளசண்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, ரொம்ப அழகாக இருந்துச்சு ஃப்ரேமில், அழகான காஸ்டிங், நல்ல மியூசிக், நல்ல கட்ஸ், எமோஷனை சூப்பராக சொல்லியிருந்தார் டேரக்டர். எனக்கு தெரிஞ்சு கூட சீக்கிரம் நீங்கள் இதுக்கப்புறம் டெஸ்ட் பண்ணாமல் அடுத்த படத்துக்கு பண்ணலாம், நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு உண்மையால். இது ஷார்ட் ஃபிலிம் கணக்கில் எனக்கு தெரியல ஆக்சுவலாக, டக்குன்னு ஆரம்பிச்சு டக்குன்னு முடிஞ்சிச்சு. ரொம்ப இன்டென்சிவான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன் கார்த்திக். ரொம்ப நீங்கள் எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய ஹீரோனோட டேட்டா வாங்கிட்டு அடுத்த ஃபீமேல் சென்ட்ரிக்காக சரியான கதையை பிடுங்க. வாழ்த்துக்கள், வாய்ப்புக்கு நன்றி. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் கார்த்திக் வந்து எனக்கு ரொம்ப வருஷமாக ட்ராவல். நான் வந்து இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்லேருந்து ட்ராவல் பண்ணும்போது வந்து என்னோட ஃப்ரெண்ட் எனக்கு. ஸோ அவன் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த விடைத்தாள் எனக்கு வந்து ஒரு இன்விடேஷன் கொடுக்கும்போது கண்டிப்பாக டெஃபினட்டாக நான் இருப்பேன்னு சொன்னேன். அதே மாதிரி இங்கே வந்துட்டு அவனுக்காக நான் நிற்கிறேன் நான். அண்ட் விடைத்தாள் ஆஹ் ஒரு ஃபீமேல் சென்ட்ரிக்கான ஒரு மூவி எடுத்து வச்சிருக்கான். அதாவது ஒரு பயங்கரமான ஒரு சென்சிட்டிவான மேட்டர் டச் பண்ணியிருக்கா போல. அதாவது எல்லாருமே தொடர பயப்ப பயப்படுறமான ஒரு விஷயம் தான் இது. ஆனால் அவன் வந்து கரெக்டாக சென்சிபிளாக அவன் ஹேண்டில் பண்ணியிருக்கான்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக அவன் ஃப்யூச்சரில் டெஃபினட்டாக அடுத்த ஸ்டெப்புக்கான போகிறதுக்கான விஷயம் எல்லாமே அவங்ககிட்ட ஸ்டஃப் எல்லாமே இருக்குது. So all the very best Karthi. And சீக்கிரமாக நீ படம் பண்ண போகிற. அண்ட் எல்லாருக்குமே சூப்பராக ஒரு ஹிட்டு கொடு தமிழ் இண்டஸ்ட்ரியில். சரியா? Thank you.
தேவையில்ல. எனக்காக வந்த, ஐயோ ரொம்ப எக்கோ அடிக்குதா? இல்லை இல்லை, கரெக்டாக தானே இருக்குது, செக் பண்ணிக்கிறேன். எனக்காக ஃபஸ்ட்டு வந்த எல்லாருக்குமே நான் ஃபஸ்ட்டு thanks சொல்லியிருக்கிறேன். ரஜன் ப்ரோ, ராணோ, சக்தி, சிந்து, என சில பேர், எடிட்டர் கண்ணதாசன், டிஓபி, இது எல்லாருமே எனக்காக. அண்ட் என் ஃபேமிலி. ஆக்சுவலாக இது என்னோடய ஃபஸ்ட்டு ஸ்டேஜு, இது என்னோடய ஃபஸ்ட்டு மைக்கு. என் வீட்டில் வந்து என்னை சில இடத்துல தவிர்த்திருப்பாங்க, எப்படி என்ன பார்த்தாங்கன்னு எனக்கு தெரியல. பட் எனக்கு நிறைய பேசணும், நிறைய ஃபீல் ஆகுது. பட் இப்போ இந்த இடத்துல அது வேணாம்னு நினைக்கிறேன். ஸோ நான் ஏன் இந்த டாபிக் எடுத்துகிட்டு போனேன்னா, நான் என் லைஃப்பில் சில விஷயங்கள் ட்ராவல் பண்ணி வந்திருப்பேன். எல்லார் லை எல்லார் லைஃப்லையும் ஒரு விஷயங்கள் ட்ராவல் பண்ணி வந்திருப்போம். எனக்கு அதிகமாக இந்த விஷயம் வந்து இதுவாக ஆரம்பிச்சிச்சு. நிறைய பார்க்க கேட்க கேட்க நிறைய நியூஸஸ், சில டைம்ஸில் நம்ம தனிமையில் இருக்கும்போது சில விஷயங்கள் எல்லாருக்குமே தோணும். அது சில விஷயங்கள் நான் இது எடுக்க ஆரம்பித்தது எதுக்குன்னா, இது தண்டனை தீர்ப்பு அல்ல எனக்கு தெரிஞ்சு. இப்போ ஒருத்தன் வந்து ஒரு அபியூஸ் பண்ணுற ஒரு பொண்ணு ஆறு மாதம் ஜெயிலில் போடுறாங்க, ரிட்டர்ன் வரான், ரிட்டர்ன் அவன் தப்பு பண்ணாமல் இருப்பானா எனக்கு தெரியாது. ஏன்னா அது தெரிஞ்சால் வெளியே பப்ளிசிட்டி ஆகும், தெரியாமல் இருக்கிறது எவ்வளவோ இருக்குது. திருந்தானா திருடனா பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. நான் பார்த்த ஒரு கேள்விப்பட்ட ஒரு விஷயம். இது எதுக்காகனா, நம்மளே நம்ம ஃபீல் பண்ணி ஒரு விஷயத்தை கடந்து போனால் மட்டும்தான் சில விஷயங்களை தடுக்க முடியும். எனக்கு நிறைய பேசணும்னு தோணுது. இங்கே இருக்கிற கேமராங்களை பார்த்தா எனக்கு பேச வரமாட்டேங்குது. கண்டிப்பாக எனக்கு பிரஜன் குரு, நீங்கள் உங்கள் எல்லா சப்போர்ட்டும் இருக்க வரைக்கும் கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் இயரில் ஒரு நல்ல ஒரு ஸ்டோரி எடுத்து ஒரு படம் டைரக்ஷன் பண்ண எனக்கு ஆசை இருக்குது. கண்டிப்பாக நான் பண்ணுவேன்ட்டு இந்த இடத்துல நான் ஒரு வாக்குமொழி கொடுக்குறேன். அண்டு எனக்கு ஆக்சுவலாக நான் இந்த ஃபீல்டுக்கு வந்தது பார்த்தீங்கன்னா, நடிக்க சில விஷயங்கள் மூவ் பண்ணேன். என் ஃபேமிலியை வெளியே காட்டுறதுக்காக தான் நான் வந்து இந்த ஃபீல்டை சூஸ் பண்ணி சில விஷயங்கள் மூவ் பண்ணிட்டு வந்தேன். எனக்காக மம்மி டாடி இங்கே மேலே வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளே எங்கேயோ இருக்கீங்க, எங்கே இருக்கீங்கன்னு தெரியல.
He got a wonderful family.
எனக்காக கை தட்டுங்க. அண்டு என் பேர் வந்து கார்த்திக் தான். கார்த்திக் ராஜான்றது சில பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். ராஜான்றது என் மறக்கக்கூடாதுன்னு நினச்சேன். டென்த்து நான் ஆக்சுவலாக ஹாஸ்டலில் படித்தேன். ஹாஸ்டல்லேருந்து அப்புறம் வீட்டுக்கு வந்து சில விஷயங்கள் மூவ் பண்ணிட்டு வந்தேன். என் லைஃப்பில் நான் எப்பயுமே மறக்கக்கூடாது சில விஷயங்கள் தெரியாதது நிறைய இருக்குது. எதுக்கு நான் இந்த கதையில் அந்த குட்டி பாப்பா அந்த இது காட்டினேன்னா, பெண்கள் வந்து இதுக்கப்புறம் பிறப்பாங்களா இல்லையா நம்மளால சொல்ல முடியாது. நிறைய வாழ்க்கையில் வந்து பிறந்திருக்க வரதான் போகிறாங்க. ஸோ அந்த குழந்தை குட்டி பாப்பா இந்த வ இந்த சமுதாயத்தில் இதுக்கப்புறம் எப்படி வளர போகிறான்ட்டு நான் ஒரு ஃபீல் பண்ணேன். ஆக்சுவலாக நிறைய விஷயங்கள் வெளியே தெரியும், தெரியாது இருக்குது. நான் என்ன சொல்ல வரேன்னா, பயப்படாமல் நீங்கள் வந்து உங்களோட விஷயத்தை ஷேர் பண்ணி பேசுங்க. அட்லீஸ்ட் உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட பேச முடியும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எப்படியாச்சும் வெளியே தெரியப்படுத்து. ஆனால் எனக்கு தெரிஞ்சு தண்டனை தீர்ப்பை விட நீங்களாக ஒரு விஷயத்தை ஃபீல் பண்ணி திருந்தனா மட்டும்தான் சில விஷயங்கள் இதுவாகும். நான் சொன்ன மாரி தான், திருந்தனா பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாத மாரி தான் இந்த விஷயத்துலையும். நீங்கள் உங்களுக்கு இது எந்த மாரி நான் மீன் பண்ணுறது எனக்கு சொல்ல வரலை எனக்கு ஆக்சுவலாக. பட் எனக்கு வளருது கொளருது. பட் ஏதாவது தப்பாக பேசிட்டேன்னா அதுவும் ட்ரோல் பண்ணி சொல்கிறீங்க, எனக்கு பயமாக இருக்குது. சந்துரு கல்யாணம் இருக்குது, என்ன பண்ணுறது?
ஏன்டா நீ வேற. ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். Press and media, first of all thanks for coming here. Karthik ஆஹ் ஒரு மாதிரி க்ரைம் பார்ட்னர் இவன், எனக்கு ரொம்ப க்ளோஸ். ஒரு நல்ல ஒரு பிளாட் எடுத்து போல்டாக இந்த படத்தை பண்ணி முடிச்சிருக்கான். ஆஹ் இது பார்க்கும்போது எல்லாருக்குமே கனெக்ட் ஆகும். பட் எனக்கு ஒரு சில விஷயம் பர்சனலாக கனெக்ட் ஆச்சு. அதை நான் இங்கே பதிவு பண்ண விரும்பலை. நான் உனக்கு அதை அப்புறமா சொல்கிறேன், சரியா? ஆஹ் சிந்து சிந்து வந்து என் கோ ஆர்டிஸ்ட், ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க இதில். அண்ட் தீபா மேடம், அப்புறம் அவங்க அவங்களோட சீரியலில் ஃபஸ்ட் சீரியலில் நான் பண்ணிகிட்டு இருந்தேன் நான் ஆக்சுவலாக. ஏ சாரி, எனக்கு அது ஃபஸ்ட்டு. அண்ட் எல்லோரும் நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த படத்தை நீங்கள் மீடியா, ப்ரெஸ், இவங்க ரெண்டு நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணி எல்லாருக்கிட்டையும் போய் சேர்க்கணுன்றது என்னோட வேண்டுகோள். And thank you, thank you for this. கார்த்திகோட வேண்டுகோளும் அதே தான். ஸோ இந்த படத்துக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank
நீங்கள்லாம் வந்ததுக்கு ரொம்ப thanks. இது நாங்கள் ஒரு ரொம்ப நாளாக பேசி டிஸ்கஸ் பண்ணல. ஒரு கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, நான் எனக்கு வந்து இது எப்படி நீ விஷுவலாக காமிக்க போகிற, சிலதெல்லாம் வந்து சீக்கிரம் டக்கு டக்கு டக்குன்னு பிளான் பண்ணி அப்படியே பண்ணி ரிலீஸ் பண்ணியாச்சு. நீங்களும் பார்த்துட்டீங்க. ஸோ இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு எல்லாருக்கும் thanks. எங்கள் டீமுக்கு thanks சொல்லிக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கண்ணதாசன். இந்த ஷார்ட் ஃபிலிமை எடிட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த கார்த்தி பிரதருக்கு நான் நன்றி சொல்லுவேன். Thank you brother. இந்த ப்ராஜெக்டை எனக்கு Karthi brother Vijay Ravi brother மூலமாக தான் எனக்கு அறிமுகமானார். ஸோ அவர் அவர் சொல்லி தான் இவர் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. அதுக்கப்புறமா என்னோட ஸ்டுடியோ மூவம் மீடியாவுக்கு நான் ரொம்ப நன்றி நன்றி கடன் பட்டிருக்கேன். நான் எடிட்டிங்கில் ஏதாவது சாதிச்சேன்னா என்னோட குருநாதர் சுபாஷ் சாருக்கு தான் நான் நன்றி சொல்லுவேன். ஏன்னா ஒன்றரை வருஷம் அவர் பின்னாடியே உட்காந்து எல்லாம் கற்றுக்கிட்டேன். என்னோட இந்த டீம் என்னோட டீம் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் இன்னும் நிறையா பண்ணுவோம்.
ஸோ ஆக்சுவலாக நான் ராணுவ ஃப்ரெண்ட் நான். ஸோ இப்போ தான் நான் கார்த்திக் பிரதர் நான் மீட் பண்ணுறேன். ஸோ ஆக்சுவலாக வந்து ராணுவ சொன்ன மாதிரி இது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். ஸோ அதை வந்து நல்ல ஒரு ஒரு நல்ல முறையில் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது தான் அவங்களோட முக்கிய விஷயமா இருக்கும். ஸோ என்னதான் இருந்தாலும் இப்போ ஒரு டெவலப்மெண்ட்டில் வந்து நம்ம கல்ச்சர் வந்து ஆஹ் எல்லாம் கட்ஸ் இருக்குது, தைரியமாக நம்ம வெளியே வருவோம் சொல்லுவாங்க அப்படின்ற விஷயம் இருந்தாலுமே ஆஹ் சில விஷயங்கள் வந்து யாரும் சொல்ல வெளியே சொல்ல வரதில்லை. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு பயம் இருக்குது இப்போவுமே. ஸோ அதில் ஸோ இந்த ஒரு இந்த நம்ம ஒரு மூவி வந்து நான் ஒரு விஷயமா இருக்கும் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ அந்த very congrats to the team. So great team ஆக்சுவலாக. ஸோ கார்த்திக் வந்து நல்ல ஒரு டீம் வந்து செலக்ட் பண்ணிருக்காருன்னு நினைக்கிறேன். அது ஒரு எனக்கு ஒரு ஒரு மாதிரி வடிவமைக்கிறது. ஸோ நல்லா இருக்கு அவங்க டீம். அவங்க பேசுலேயே தெரியும், பேசுறதுலேயே தெரியுது எவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு விஷயமா வரும்னு நினைக்கிறேன். Thank you so much.
Good evening everyone. Thanks for coming. Karthik வந்து என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி ஒரு ஃப்ரெண்டோட சக்ஸஸை நம்ம விட்னஸ் பண்ணும்போது இருக்குமோ, அது ஒரு மாதிரி ஓவர்வெல்மிங்காக இருக்குது. And huge applause to you, Karthik. You did a very good job. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. லைக் இது ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி இல்லை, it almost like ஒரு ஒரு ஸ்ட்ராங் மெசேஜ் உள்ள ஒரு ஃபிலிம், அந்த ஃபீல் தான் இருந்தது. And the entire cast, you did so well. Jeevitha and I don't know, Sindhuja, sorry. So ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க. And Deepa ma'am, both ma'am சூப்பராக பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் ரொம்ப நல்ல message Karthik. So as like Prajan அண்ணா சொன்ன மாதிரி, this problem exist everywhere. So அதனால இது ஒரு விமனோட சக்ஸஸ் எப்படி ஒரு மென் கிட்ட இருக்கோ, அதே மாதிரி ஒரு விமனோட சேஃப்டியும் ஒரு மென் கிட்ட தான் இருக்கு. ஸோ அதனால அது it's all in hands of men. So good message. And finally, all the very best, Karthik, for your future projects. Thank you, thank you all.
மைக்க வந்தோடனே உடச்சிட்டேங்க. ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்க press and friends, thank you so much for coming. And இங்கே நான் மதிங்கிற கேரக்டர் ப்ளே பண்ணியிருக்கேன். அண்ட் ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அந்த ஒரு இ- நான் இதுக்கு முன்னாடி லைஃப்பில் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது கிடையாது. ஷூட்டிங்க்கு அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் I feel very heavy. இது கோ த்ரூ பண்ணவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. அவர் ரொம்ப சென்சிட்டிவான ஒரு பிளேஸை டச் பண்ணி ரொம்ப தைரியமாக எடுத்துகிட்டு வந்திருக்காரு. கார்த்திக் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. This is my first mic. நான் என்ன பேசுகிறேன் அப்படின்றது எனக்கு தெரியல. என்டையர் டீம் பயங்கரமாக ஹெல்ப் பண்ணாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களோட எஃபர்ட்ஸ் போட்டாங்க இதுக்கு. குட் டச் பேட் டச்சுங்கிறது பொண்ணுங்களுக்கு மட்டும் இல்லை, பசங்களுக்கும் சொல்லி வளர்க்கணும். பசங்க இந்த இடத்துல பொண்ணுங்களை பார்க்குற விதம் மாறிச்சு அப்படின்னா எல்லாமே இங்கே சரியாயிடும். அண்ட் நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்கோம்னு நம்புகிறேன். இதை நீங்கள் கண்டிப்பாக மக்களுக்கு எடுத்துகிட்டு போகணும். Thank you so much for the entire team. Thank you so much for coming.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கார்த்திக் அண்ணாக்கு ரொம்ப, எப்படி சொல்கிறது, அப்ரிஷியேட் பண்ணுறேன். நல்லா இருக்கு. ஆம், அண்ணா ப்ளீஸ் நீங்கள் எழுங்க ஃபஸ்ட்டு வாங்க. ஸோ இவரோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் கண்டிப்பாக வந்து ஆஹ் இது எனக்கு பர்சனலாக எமோஷ்னலாக இருந்துச்சு. ஏன்னா நிறைய கேர்ள்ஸ்க்கு நிறைய விஷயம் நடந்திருக்கும் ஒர்க் பிளேஸ் எல்லா பிளேஸ்லேயுமே. ஸோ டேரெக்டாக யாரும் வந்து சொல்ல முடியாது, லைக் அவங்க அவங்களுக்குள்ளேயே வச்சுப்பாங்க. ஸோ எனக்கு பர்சனலாக இது வந்து ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. அண்ட் தீபா மேம் அண்ட் சிந்துஜா என்னோடய ஃப்ரெண்ட் அண்ட் எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்கீங்க. அண்ட் டீம் எல்லாருக்குமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் மீடியா முக்கியமாக கண்டிப்பாக நீங்களும் எல்லாமே பார்த்து இது பண்ணியிருப்பீங்க. So thank you so much. Yeah.
நினச்சேன், பட் பேச வைக்கிறீங்க. ஆஹ் பேச ஓகே, என்னோட close friend. First of all இவனை இந்த ஸ்டேஜ்ல இங்க பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உட்காந்து அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. படம் ஒரு பக்கம் அழுவ வச்சதுன்னா அவன் பேரண்ட் எல்லாம் மேலே கூட்டிட்டு வந்து ஃபர்ஸ்ட் டைம்ல இது. ஸோ ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அண்ட் என்ன பேசணும் தெரியல. Many more to go and thank you, thank you so much, thank you.
வாழ்த்துக்கள் கார்த்திக்கு. இந்த அளவுக்கு அவன் ஃபர்ஸ்ட் இதை பண்ணுவான்னு எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப நல்லா இருந்துச்சு அவன் எடுத்த சப்ஜெக்ட்டும் இதில் அவன் பண்ண எஃபெக்ட்டும். இன்னும் நிறைய அவனோட டேலண்ட் வெளியே தெரியாத அளவுக்கு எல்லாமே சிறப்பாக பண்ணணும். All the best.
Um, First of all, congratulations for entire the team. Karthik வந்து எனக்கு ரீசெண்ட்லி தான் ரொம்ப பழக்கம். ஷார்ட் ஃபிலிம் பார்த்து ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் ரொம்ப இப்போ ஜென்ரேஷனுக்கு தேவையான ஒரு கண்டென்ட் கொடுத்துருக்காரு. ஆஹ் நான் இவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கவே இல்லை. உங்கள் பேர் என்ன? சிந்துஜா. அவங்க சொன்ன மாதிரி தான் குட் டச் பேட் டச் வந்து ஆஹ் பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கும் வந்து அது எப்- எப்படி பார்க்கணும் பார்க்கக்கூடாதுன்றதை சொல்லி கொடுக்கணும். ஸோ இப்போ இருக்க ஜென்ரேஷன் நல்லாவே எல்லாமே ஓப்பன் அப்பாகவே ஷேர் பண்ணுறாங்க. எல்லாமே ஆஹ் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக ஒரு விஷயத்த முன்னாடி வந்து சொல்கிறதுக்கான எல்லா எல்லா விதமான ப்ராக்டிஸும் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் பண்ணணும். இது எல்லா துறையிலையுமே இருக்கிற ஒரு விஷயம்தான். ஆஹ் நம்ம அது கரெக்டாக நடந்துக்கணும். நம்ம பேரண்ட்ஸ் இல்லை பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். So thank you so much. இதே மாதிரி ஒரு நல்ல பெரிய படம் பண்ணி சமூகத்துக்கு நல்ல கருத்துள்ள படமாக கொடுப்பாருன்னு நான் நம்புகிறேன். நன்றி.
எஸ், இந்த படம் அப்படியே சொல்லிட்டு பிடிச்சி.
இந்த படமா? யா யா இந்த படத்தை பத்தி, விடைத்தாள் பத்தி சொல்ல வேணும்னா என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் கார்த்திக் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு அந்த படத்தை விட அவ அவன் ஹார்ட் ஒர்க் பண்ணது, அவனுக்காக இவ்வளோ பேர் வந்தது வந்துட்டு இதுதான் அவனோட சொத்தேன்னு நான் பர்சனலாக ஃபீல் பண்றேன். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இதை விட பயங்கர ரீச் ஆகணும் அவனுக்கு. நீங்களும் எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணணும்.
நீங்கள் எமோஷனல் ஆகிட்டீங்க ஸ்டேஜில்.
ஆமாங்க, பெஸ்ட் ஃப்ரெண்டா டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான். ஷூட் மறுநாளைக்கு கூட அவுட் ஆஃப் கேஷ் இல்லாம இருந்திருக்கான். நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கான். ஸோ எனக்கு தெரியும், அவங்க அம்மா அப்பாவோட பழகிறது பேசுறது எல்லாமே தெரியும். ஸோ அதனால ரொம்ப எமோஷ்னலாக அழுதுட்டா.
நான் ஜெயிக்கவே ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கும்போது ஒரு பெண்ணாக ஜெயிக்க எவ்வளோ ஸ்ட்ரகிள் இருக்கும் அவங்க?
பயங்கரமா இருக்குங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பெண்கள் வந்துட்டு ஈஸியா வந்துடுறாங்க, எதேதோ பண்ணிட்டு வந்துடுறாங்க. பசங்க பாவங்க, கஷ்டப்படுறாங்க. இந்த மாதிரி ஒரு ரீச்க்கு எவ்வளோ ஃபேஸ் பண்ணியிருக்கணும், ஹானஸ்டா சொல்றேன்.
அந்த பெண்கள் விஷயம் சொன்னீங்களே, குழந்தைங்க அந்த விஷயம் அது சொல்லுங்க.
ம் அதுதாங்க, நம்ம இப்போ பொன் குழந்தை இருந்தா பொண்ணுங்களுக்கு தான் சொல்லி கொடுக்கணும், பொன் பசங்களுக்கு தான் சொல்லி கொடுக்க வேணும்ன்றது கிடையவே கிடையாது. ஆம்பளை பசங்களுக்கு கூட சொல்லி கொடுக்கணும், எல்லாருக்குமே சொல்லி கொடுக்கணும்னு நான் அதை தான் மீன் பண்ணேன்.